இந்த தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார முறை இன்னொரு எளி நீ பனைமரம் பார்த்திருக்கல ராஜா, பனைமரம் நீ ஒண்ணுமே செய்யாம விட்டா அது பனை பனையாகாது, புதராகி கருத்து பட்டை கிழிக்காம விட்டீங்கன்னா நொங்கு காய்ச்சிட்டு தான் நீ எடுக்க முடியும். எந்த பழையும் பண்ண ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு பனைக்கு கீழும்போது வலிக்கும், உடம்பு கீழும்போது வலிக்கும். அந்த வலியை பொருட்படுத்தாம மட்டையை கழிச்சு விட்டுக்கிட்டே போகும். அப்புறம் தான் பனை பனையாக உங்களுக்கு பலன் தரும். இதுதான் சர்வாதிகாரம், அன்பான சர்வாதிகாரம். இன்னொரு குழந்தை படிக்கல, வருங்க பாடம் நினைவில் இல்லை, இந்த பாடத்தை 10 முறை வீட்டில் போய் எழுதிட்டு வாயா அப்படின்னு சொல்றல, அது குழந்தை பார்வையில் அந்த சர்வாதிகாரி. ஆனா என் நலனுக்கு இல்லை, குழந்தை நலனுக்கு. இதுதான் தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரி. தாயின் பேர். தெருவில் நீ விளையாடிட்டு இருக்கா, அம்மா வந்து ஐயா ஐயா பசியோட விளையாடலாம் ஐயா, சாப்பிட்டு விளையாடையா, இந்த வாரமா இந்த வாரம் மறுபடியும் விளையாடிட்டு இருக்கு. திருப்பி திருப்பி அம்மா வருது, எப்பா சொல்றதா கேள்ப்பா, சாப்பிட்டு போய் விளையாடுப்பா. திருப்பி விளையாடிட்டு போய் அம்மா கூப்பிட்டது போகல. திருப்பி அம்மா வந்து சொல்லுவோம், கேட்க மாட்டேன் விளையாடிட்டு திருப்பி அண்ணா அறிவிக்கா அட கர்மம் முடிச்சது, நான் என்ன சொல்றது, சாப்பிட்டு விளையாண்டா உனக்கு என்ன அப்படின்னு அம்மா கோபப்படுறாள். அது அவன் நன்மைக்கு இல்லை, என் நன்மைக்கு தான். அதான் தாயின் பேரன்பு, தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம் ஆட்சி முறை. இதை நான் சொன்னதுக்கு என்னை கடுமையா விமர்சிச்சாங்க. ஆனா இதன் மூலமா இந்த ஆட்சி முறையில் ஒருத்தன் ஒரு நாட்டை எழிலார்ந்த நாடாக மாற்றினான். லீ குவான் ஒரு புரட்சியாளர். வெள்ளக்கார ஆட்சியில தீண்டப்படாத நகரமா இருந்த Malaysia, Singapore, joyful Singapore, colourful Malaysia எழிலார்ந்த அழகு மிகுந்த நாடுகளாக இன்னைக்கு மாறி நிற்குது. கல்வியின் தரத்திலே உலகத்தில் மூன்றாவது சிறந்த நாடாக சிங்கப்பூர், சின்ன நாடு, கோயம்புத்தூர் ஈரோடு அளவு கூட இருக்காது. அந்த நாடு இருக்குதுன்னா லீ குவான் தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரியால் அது முடிந்தது. அந்த லீ குவானியை பாராட்டி எல்லாரும் பேசுறாங்க. நான் என் தம்பி பாண்டியிட்ட கேட்டேன், பாண்டி அதை தான் நான் பேசுறேன், லீ குவானியை புகழ்ந்து எல்லாரும் பேசுறீங்களே, ஆட்சிக்கெல்லாம் போடுறீங்களே, என்ன ஏன் திட்டியே? ஆனா நீங்க சொல்ற கருத்துல எந்த தவறு இல்லைன்னு அதை எல்லாரும் பாராட்டுறாங்க. சொல்றது நீங்கிறதான பிரச்சனையா இருக்குங்க. அப்ப நான் என்ன செய்யலாம்? என்னதான் நீ கத்தியை போட்டு படிச்சாலும் நான் அப்படித்தான் இருப்பேன். கருப்பா மீசை எடுத்து என்னதான் பண்ண பெட்டாவில வச்சு கொளுத்தாலும் நான் அப்படித்தான் இருப்பேன். கருச்சட்டை போடாதேன்னு கலட்டாலும் அப்படித்தான் இருப்பேன். ஏன்னா என் இனத்தின் நிறம் அது, உழைக்கும் மக்களின் நிறம். அப்ப சொல்றது நான் உள்ளூர் மாடு விலை போகாது, வெளியூர் மாடு விலை போகும். அதனால என்ன மாதிரி நாங்க வந்தா சாதி கேட்பேன். என்ன சாதி என்ன கர்நாடகால இருந்து யாராவது வந்தா அப்படியே தலைமையேற்றுவேன், கேரளா அப்படியே தலைமையேற்றுவேன். எம்ஜிஆர் கேட்டியா நீங்க என்ன ஆளுன்னு? இல்ல ஜெயலலிதா கேட்டியா? இல்ல ஐயா கருணாநிதி, இல்லப்பா ஐயா ஸ்டாலின் வர்றாரு, நீங்க என்ன ஆளுங்கன்னு கேளு. கேளு. தமிழன் அல்லாத எவன் வந்தாலும் அப்படியே தலைமை ஏற்கிறாய். தமிழன் யார் வந்தாலும் சாதி கேட்கிறாய், மதம் கேட்கிறாய். இதுதான் ஒரு கொடிய நோய்.
இதிலிருந்து மாறி ஒரு மாற புரட்சிகர சமூக ஊழல் லஞ்சமற்ற, பசி பஞ்சமற்ற, சாதிய இழிவு தீண்டாமை கொடுமைகளற்ற, மது மத போதையற்ற, அடக்குமுறை ஒடுக்குமுறையற்ற, பாலியல் வன்கொடுமை பெண்ணி அடிமைத்தனமற்ற ஒரு புதிய தேசம் படைக்கணும். காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், மலை வளம், கடல் வளம் இவற்றையெல்லாம் காக்கணும். கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமைமிக்க வாழ்வை நம் மக்கள் கொடுக்கணும். 5க்கும் 10க்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் இருக்கிற ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாத இலவசம் என்ற சொல்லை ஒழித்து அதை பெற வேண்டிய ஏழ்மை வறுமை இல்லாத மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். ஒரு கனவு எங்களே தமிழ் தேசத்திலே, தமிழ் நாட்டிலே அந்த அரசியல் தமிழ் தேச அரசியல் தற்சாரி ஒரு அளவில்தான் இது உருவாக வேண்டும் என்றால், இதில் உனக்கு விருப்பம் இருந்தால் நீ செய்ய வேண்டியது ஒரே ஒரு இந்த தேர்தலை ஒரே ஒரு முறை மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி, என்னுடைய அப்பா மருத்துவர், ஆகச்சிறந்த மருத்துவர், முதுநிலை பொது அறுவை சிகிச்சை மருத்துவர், வல்லுநர், அப்படின்னா நிபுணர், அதுல மேதைன்னு பொருள், மருத்துவத்துறை மேதை. நான் நிற்கிறேன், நீ நிற்கிற, அவர் வயசுல பாரு எங்க நிற்கிறார். என் தம்பிகள் இருவரும் மருத்துவர்கள், என் தம்பி மனைவி இருவரும் மருத்துவர், குடும்பத்திலே 5 மருத்துவர்கள். ஆனால் நான் என் தம்பியை தான் நிற்க போனேன், அவன் வேணாம், நானே நிற்கிறேன். நீ இவ்வளவு இந்த இடத்துக்காக பாடுபடுகிற உன் பக்கத்துல நான் நிற்கிறேன் உனக்காக. அவருடைய நண்பர்கள் தமிழா, உன்னுடைய வயது, நீ ஏற்படுமே வெளியில போய் எப்படி நிற்ப? என் மகன் நிற்கிறாயா அந்த நாட்டுக்கு மக்களுக்கும் அவன் கூட நான் நிற்பேன். எங்க அப்பாவோட நடந்து பாரு, நீ ஓடி பாரு. ஏன் இளமை சிந்தனை, இளமை எண்ணத்தில் இளமை, நாட்டை மக்களை பேரன்பு கொண்டு நேசிப்பதாலே இந்த கொளுத்துற வெயிலில் இந்த மகன் நிற்கிறார். இவரை நீ மறந்துட்டீன்னு வச்சுக்க, ஒண்ணும் பண்ண முடியாது. இவ்வளவு காலம் நோய்க்கு மருந்து கொடுத்த, தேக நோய்க்கு மருந்து கொடுத்த எங்கள் தந்தை கார்மேகன் மருத்துவர் தேச நோய்க்கு மருந்து கொடுக்க அந்த மருத்துவ மேலே கூட்டி வந்திருக்கேன். ஒழுங்கா ஓட்டம் மைக்கு சின்னத்துல நாட்டை காப்பாத்திக்க. இல்ல நீதிக்கார அடிக்கிறான்னு கூப்பிட்ட நான் சேர்ந்து வந்து உன்னை வெளுத்து விட்டுருவேன். அடிக்கிறானே திரும்ப திசையெல்லாம் அடிப்பான். நீ என்னை வெல்ல வச்சிரு. எந்த ட்ரெயின்ல ஏறி வந்தானோ அதே ட்ரெயின்ல ஏறி போக வேண்டிய. பிஜேபி காங்கிரஸ் பேச மாட்டான். பிஜேபி வட இந்திய தொழிலாளிக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்? BJP voters. Modi வர்றதுக்கெல்லாம் கூட்டம் வருது யார்? இவன் தான்.
बड़ा छोटा नहीं है அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா திருடாத, படா படா ஹே அப்படின்னா ரொம்ப திருடுங்கிறது. அதாவது போய் அவன் கையெழுத்துவான். அம்மா வானதி சீனிவாசன் கோவை தெற்கு தொகுதியில ஜெயிச்சதுக்கு காரணம் 20,000 ஓட்டு, 20,000 வட இந்தியன் போட்ட ஓட்டு. நாளைக்கு இந்த நிலத்தையும் அதிகாரத்தையும் அது அரசியலை அவன்கிட்ட கொடுத்துட்டு நீ பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போயிட்ட இந்த மகனால ஒண்ணும் செய்ய எச்சரிச்சுக்க. விழிப்புணர்வே விடுதலைக்கு முதல் படி. வந்து எங்க பிடிச்சி இந்த பிள்ளைகள் கையை பிடிச்சுக்க. ஒரே ஒரு ஓட்ட மைக்ல போடு, போட்டாச்சே, தாமரைக்கு போட்டாச்சு, பல ஆழம் போட்ட போட்ட. நீ கேள இந்த பிஜேபி வேட்பாளர் எதுக்காக உங்களுக்கு ஓட்டு போடணும், ஒரு காரணம் சொல்லு. மோடி வந்து நான் ஜாதி நடக்கிறவங்க வந்துதாங்க நடக்கிறவங்க வளர்ச்சியே வளர்ச்சிட்டீங்க, வார்த்தை தவிர எங்கெங்க இருக்கு வளர்ச்சி? எங்க இருக்கு? எங்க இருக்கு? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் ஆய்ந்து தெளிந்து இந்த தேர்தலிலே நீங்கள் வாக்கு செலுத்தணும். மருத்துவ மேதை என்னுடைய தந்தை மைக்கத்திலே வாக்கு செலுத்தி வரிசையில் வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்ய வேண்டும். எங்களின் வெற்றி நம் இனத்தின் வெற்றி, தன்மானமிக்க தமிழ் பேரினத்தின் வெற்றி, மற்றவர்களின் வெற்றி வழக்கமான ஒரு நிகழ்வு. உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி வரலாற்றில் பெரிய மாற்றம், சரித்திர புரட்சி என்பதை புரிந்து கொண்டு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி எங்கள் தந்தையார் கார்மேகன் அவர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவும் இலக்கை வென்றாவும். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழ்.